மதிப்பிற்கும் உரிய நடுவர் அவர்களுக்கும், என் அணிக்கு அணி சேர்க்க அமர்ந்திருக்கின்ற என்னுடைய தோழிக்கும், எதிரணி என்னதான் பேசுவார்கள், தோற்போம் என தெரிந்தும் பேசித்தான் பார்ப்போம் வந்து வந்திருக்கின்ற எதிரணி நண்பர்களுக்கும், கொஞ்ச நேரம்தான் அவர்கள் எதிரிகள். எல்லாவற்றிற்கும் மேலாக கூடி களையும் காகங்களாக இல்லாமல் கூடி பொழியும் மேகங்களாக என் முன்னே அமர்ந்திருக்கின்ற உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். இந்த பூமி வசிக்க வந்த இடம் மட்டுமல்ல, வாசிக்கவும் வந்த இடம் என்பதை சொல்லிக்கொண்டே இருக்கின்ற இந்த கோவை புத்தக கண்காட்சியில் பேசுவதை நாங்கள் அத்துணை பேருமே பெருமையாக கருதுகின்றோம். தலைப்பு காப்பிய மகளிரா அல்லது இதிகாச மகளிரா ஆளுமையை அதிகம் வெளிப்படுத்துவது. நடுவர் அவர்கள் ஆளுமை குறித்து ஏதேனும் ஒரு இலக்கணம் சொல்லுவார்கள் என்று நினைத்தேன். ஆனாலும் எல்லோருக்கும் தெரிந்த ஆளுமைக்கான திறன்களை வைத்து நான் இங்கே என்னுடைய உரையை துவங்குகிறேன். கவிக்கோ அப்துல் ரஹ்மான் சிலம்பை பற்றி சொல்லுகின்ற பொழுது சிலப்பதிகாரம் அவ்வளோதான், ரொம்ப அழகாக சொல்லி இருப்பார். பால் நகையால் வெண்முத்து பல் நகையால் கண்ணகியால் கால் நகையால் வாய் நகை போய் கழுத்து நகை இழந்த கதை என்று சொல்லுவார் கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்கள். இந்த கவிதைக்கு நாம் ஒரு கைத்தட்டலை தரலாம். அரு அவ்வளோதான். கம்பரா கம்பராமாயணம் அதை குறித்தும் அவர் நிறைய சொல்லியிருக்கிறார். மகாபாரதம் குறித்தும் நிறைய கவிதைகளை நாம் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். நம்ம இப்போ செய்திக்கு போயிடலாம். ஆளுமை என்று சொல்லுங்க, அதுவும் பெண்களினுடைய ஆளுமை என்று சொல்லுகின்ற பொழுது நான் கண்ணகியை எடுத்துக்கொள்கின்றேன். சிலப்பதிகாரத்திலே இளங்கோவடிகளுடைய முக்கியமான சில வரிகளிலிருந்து நான் துவங்குகின்றேன். கண்ணகியை சொல்லுவார், வண்ணச் சீரடி மண்மகள் அறிந்திலள். வீட்டை விட்டு வெளியில போகாதவ கண்ணகி. அப்ப வீட்டுக்குள்ளேயே இருந்தால் ஆளுமை திறனான்னு நீங்க கேட்கக்கூடாது. அவள் எந்த இடத்தில் தன்னுடைய ஆளுமை திறனை நிரூபிக்கிறாள்ங்கிறத தான் நாம பார்க்கணும். எங்கே போறா கண்ணகியை போல? ஏன் எங்களுடைய காப்பியத்தில் எந்த காப்பியத்திலும் கண்ணகியை போன்ற ஒரு ஆளுமை இல்லவே இல்லை நான் சொல்லுவேன். எதிரில் இருக்கக்கூடிய இதிகாசங்களை தாண்டி கூட நான் சொல்லுவேன். அப்படியான ஆளுமை பெற்றவள் கண்ணகி. அவள் புதிய ஊருக்கு போறா. மதுரை என்பது அவள் பழகிய ஊர் கிடையாது, புதிய ஊர். அங்கே போய் கணவன் சரியாக விசாரிக்கப்படாமல் கொலை செய்யப்படுகிறான். ரொம்ப முக்கியமான பாயிண்ட், அங்கே விசாரிக்கப்பே படலை. மன்னன் வந்து விசாரிச்சிருக்கணும். ஆனா இவ தன்னந்தனியா ஒருத்தியா போய் நின்று மன்னனிடத்திலேயே முறையிட்டால் பார்த்தீங்களா, தன்னுடைய கணவன் கள்வன் இல்லை என்பதை நிரூபித்தால் பாருங்க, அந்த இடத்தில் தான் அவளுடைய ஆளுமை திறன் இருக்கு. நம்ம பேசுறோம், அவ கோவலன் கொலைபடப்பான், கொலை உண்டான் என்று தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவ பேசிட்டு வருவா. பெண்டிரும் உண்டுகொள். இதை சொல்லும்போது எனக்கு கோவை உமா மகேஸ்வரியினுடைய கவிதை, அவங்களுடைய தொகு தொகுப்பினுடைய தலைப்பு இதுதான்.
அதையும் நான் நினைவூட்டல் செஞ்சுட்டு நான் போறேன். பெண்டிரும் உண்டுகொள். அவ கேட்பா, இந்த ஊர்ல பெண்கள் இருக்காங்களா? சான்றோரும் உண்டுகொள், சான்றோர்கள் இருக்கிறார்களா? தெய்வமும் உண்டுகொள் எல்லாம் சொல்லிட்டு அவ போய்கிட்டே இருக்கும்போது மக்கள் எல்லோரும் ஐயோ பாவம், அவளுடைய நிலை எப்படியாக இருக்கிறது, நீதி அவளுக்கு வேணும்னு கூடவே போனவங்க அரண்மனை கிட்ட வந்ததையும் யாருமே உள்ள போகலங்க. யோசிச்சு பாருங்க, புதிய ஊர்ல கணவனையும் இழந்து தன்னுடைய கணவன் கள்வன் இல்லை என்ற நிரூபிக்கிறதுக்காக அவ போறா. அரண்மனை வாசல் வரை வந்த மக்கள் கூட உள்ளர வரல. ஐயோ பாவம்னு சொன்னவங்க உள்ள யாருமே வரல. சாட்சி சொல்ல மக்கள் இல்லை, இவளுக்கு சாட்சி சொல்லணும். எதை வைத்து அவள் நிரூபிப்பா? கள்வன் இல்லை தன்னுடைய கணவன்கிறது இவளுக்கு தெரியும். அதை எதை வச்சு நிரூபிப்பா? நமக்கு ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னு சொன்னா நமக்கு எவ்வளவுதான் அது குறித்த செய்திகள் இருந்தாலும் விஷயங்கள் இருந்தாலும் நம்ம அதை வெளிப்படுத்த முடியாது நம்மளால. ஒரு திருடனே வர்றான், நகையை பிடுங்கிட்டான், ஏன் நீ கத்திருக்கலாமேன்னு நம்ம சொல்லுவோம். கத்தி பாருங்க, அப்பதான் தெரியும், வாயிலிருந்து வார்த்தையே வராது. அதுதான் நடைமுறை யதார்த்தம். ஒருத்தருமே இல்லைங்க. நீதி சொல், நீதி கேட்கறா, எதை வச்சுன்னு அவ நீதி கேட்பா? அவ வக்கீலுக்கு படிக்கலைங்க, வக்கீலுக்கு படிக்கல, கூட எந்த வக்கீலையும் கூட்டிக்கிட்டு வரல, மக்கள் யாருமே வரல. அந்த இடத்தில் அவளுடைய அறிவு கூர்மையை நாம இங்கே யோசிச்சு பார்க்கணும். அவ நினைக்கிறா, தன்னுடைய தந்தை தன்னுடைய சிலம்பிலே, கால் சிலம்பிலே மாணிக்க பரல்கள் தான் அவங்க ஊர்ல விலை மதிப்பு மிக்கது, அதைத்தான் அவர் போட்டிருக்கிறார். அப்ப அவ யோசிக்கிறா, ஒரு நொடி யோசிக்கிறா, இந்த மன்னன் பாண்டிய மன்னன் அவனுக்கு விலை மதிப்பு மிக்கது எதுவாக இருக்கும் என்றால் முத்தாக இருக்கும். அங்க முத்து இருக்கலாம் என்கின்ற ஒரு யூகத்து, ஒரு கெஸ் தான், ஒரு யூகத்தின் அடிப்படையில தான் போய் மன்னன் இடத்துல போரு. அவ கேட்கிறா, என்னுடைய காற்சிலம்பிலே மாணிக்க பரல்கள் இருக்கிறது அப்படின்னு உடைச்சு காட்டுகின்ற பொழுது ஒரு மாணிக்க பரல் போய் அப்படியே மன்னனுடைய வாயில தெறிக்கும் என்று எழுதுவார் இளங்கோவடிகள். நீ சொன்ன தீர்ப்பு தப்பு யான் அந்த மாணிக்க பரல் சொன்னது. அதை நீங்க பார்க்கணும், யோசிச்சு பாருங்க. இந்த இடத்திலே மன்னனிடத்திலே தனியொருத்தியாய் எந்த ஒரு மனிதனுடைய உதவியும் இல்லாமல் அவள் புத்தி கூர்மையை பயன்படுத்தினா பார்த்தீங்களா, முத்து இருக்கலாம் அப்படின்னு. அந்த இடத்தில் கண்ணகியினுடைய ஆளுமை இருக்கிறது. ஆளுமை என்பது எடுத்து சொல்லுகின்ற அந்த விதம், அந்த புத்தி கூர்மையோடு சேர்ந்து அந்த இடத்துல அவளுக்கு நிற்கிது. அதுபோல ஆளுகின்ற மன்னனையே கேள்வி கேட்ட திறம்தான் அவளுடைய ஆளுமை என்பதை நம்ம மனதில் பதிய வச்சுக்கணும். கணவன் இறந்த நிலையில் கூட தற்கொலை செஞ்சுக்கல இவ. ஆனா நீங்க யோசிச்சு பாருங்க, சீதை என்ன பண்ணுனா, அசோகவனத்துல ஒரு எல்லைக்கு மேல அவளால இருக்க முடியல, தான் தற்கொலை செய்து கொள்ளலாம் என்று அசோகவனத்துல இருந்த மாதவி கொடிய கழுத்துல கட்டி அவ தற்கொலைக்கு முயன்றாள். நீங்க யோசிச்சு பாருங்க, தற்கொலைக்கு முயன்றதெல்லாம் ஒரு ஆளுமை என்று நீங்க எப்படி பேசுவீங்க? யோசிச்சு பாருங்க. கண்ணகி கணவன் மீது அளவு கொண்ட ம மதிப்பும் மரியாதையும் அன்பும் வச்சிருந்தா.
ஆண்கள் மேலினம் என்றும் பெண்கள் மெல்லினம் என்றும் இன்றைக்கு வரைக்கும் இந்த சமூகம் நினைத்து கொண்டிருக்கிறது. அன்றைக்கும் அப்படித்தான் நினைத்து கொண்டிருந்தது. எதிரணியில கேட்கலாம், பதிமூணு ஆண்டு காலம் கணவன் மாதவி இடத்திலே இருந்து வந்தாலே அப்ப ஏன் உங்க கண்ணகி பேசலைன்னு நீங்க கேட்கலாம். பேசுவது மட்டும், எதிர்த்து பேசுவது மட்டும், கேள்வி கேட்பது மட்டும் ஆளுமை என்று நினைத்து விடாதீர்கள். பேசாமல் இருப்பதிலும் ஒரு ஆளுமை இருக்கிறது. பேசாமல் இருப்பதிலும் ஒரு ஆளுமை இருக்கிறது. எல்லா இடத்துலையும் பேசிக்கிட்டே போறது ஆளுமை கிடை கிடையாது. எந்த இடத்துல பேசணுமோ அந்த இடத்துல கண்ணகி பேசினால், சீதை தற்கொலைக்கு முயன்றால் அந்த இடத்துலயே நீங்க தோத்து போயிட்டீங்க, விஷயமே இல்லை. மாதவி வீட்டில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமா ஆள் விட்டு தன்னுடைய பொருள்களை எல்லாம் வாங்கினான், நகையை வாங்கினான், பணத்தை வாங்கினான், மலை போல் இருந்த செல்வத்தை எல்லாம் மொத்தமா கரைச்சு முடிச்சுட்டு கண்ணகி கிட்ட வர்றான் கோவலன். வந்ததும் அவன் சொல்லுவான் பாருங்க, இந்த மலை மாதிரி இருந்த நகை பொருள் அத்தனை செல்வங்களையும் தொலைத்து விட்டு வந்திருக்கிறேன், மாதவி இடத்துல நான் ஏமாந்து போய் வந்திருக்கிறேன், இது எனக்கு வெட்கத்தை தருகிறதுன்னு சொல்றான். அப்போ கூட கண்ணகி எதுவுமே பேசலைங்க. புன்முறுவலோடு அவள் சொன்னால், என்ன சொன்னால், நகை முகம் காட்டின்னு எழுதுவார் இளங்கோவடிகள். நகை முகம் காட்டி சிலம்பு கொல் என்று சொன்னான். சிலம்பு உல கொல், இந்தா சிலம்பு இருக்கு, இதை வச்சு நம்ம வித்துட்டு வியாபாரம் பண்ணலாம் அப்படிங்கிறா. இந்த இடத்துலையும் அவ பேசலைங்க, அந்த இடத்திலும் அவளுடைய ஆளுமை இருக்கு. அதுபோல இன்னைக்கு நீங்க யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு இருபத்தி ஓராம் நூற்றாண்டு, வேறு ஒரு பெண்ணோடு வாழ்ந்து விட்டு பதிமூன்று ஆண்டு காலம் கழித்து வந்து எல்லாத்தையும் இழந்துட்டேன்னு சொன்னா, இன்றைக்கும் பெண் காலில் இருப்பதை கலட்டி கொடுப்பாள், ஆனால் அது சிலம்பாக இருக்காதுன்னு மனசுல வச்சுக்கோங்க. கண்டிப்பா அது சிலம்பாக இருக்காது. ஆனா இருபத்தி ஓராம் நூற்றாண்டிலே நடக்காத விஷயத்தை யோசிச்சு பாருங்க. இளங்கோவடிகள் தன்னுடைய கண்ணகி என்கின்ற பாத்திரத்தின் மூலம் அவளுடைய ஆளுமையை மிக அருமையாக வெளிப்படுத்துகின்றார். அவளும் காலில் இன்னும் நிறைய அதனுடைய அவளுடைய பெரிய பண்பு அது. அதுபோல கண்ணகி இடத்துல தேவந்தி என்கின்ற தோழி சொல்லுவா, உன்னுடைய கணவன் வந்து பிரிந்து போயிட்டான் மாதவி வீட்டுக்கு, இது வந்து நீ முற்பிறவியில் செய்த வினையாக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு தீர்வு சொல்வா. என்ன சொல்வானா, காவிரி கடலோடு கலக்கின்ற இடத்துல சூரிய குண்டம் சோமகுண்டம் அதெல்லாம் இருக்குது, அந்த பொய்கையில நீ மூழ்கி எழுந்து அங்கே இருக்கின்ற காம வேலை போய் வணங்கினால் நிச்சயமாக உன்னுடைய கணவன் திரும்பி வந்து விடுவான்னு சொல்லுவா. அப்ப என்ன தெரியுமா சொல்லுவா இவன், இது எனக்கு பெருமை எனக்கு பெருமை தராதுன்னு சொல்லுவா. பீடன்றுன்ற ஒரு வார்த்தையை போடுவார் இளங்கோவடிகள், பீடன்று அது எனக்கு பெருமை தராதுன்னு சொல்றா. அதுபோல கடவுள்கிட்ட போய் கூட ஐயோ என் கணவன் இப்படி போயிட்டானே, அவன் திரும்பி வரணும் இறைவா அப்படின்னு கணவனை பற்றி கடவுளிடத்தில் கூட ஒரு வார்த்தை கூட சொல்லக்கூடாதுங்கிற அந்த பண்பு இருக்கு பாருங்க, அதுவும் ஆளுமை பண்பு தான். அதுபோல சீதை என்ன சொன்னா, நீங்க இந்த இடத்துல கம்பேர் பண்ணி பார்க்கணும். சீதை என்ன சொன்னா, தனி ஒருத்தி கண்ணகி, சீதையை மீட்க எத்தனை பேர் போனார்கள்? ராமன், இலக்குவன், சுக்ரீவன், வானர படைகள், அனுமன், எத்தனை ஆயிரம் பேர் போனாங்க. அதுவும் இதுவும் எப்படிங்க ஈடாக முடியும்? கண்ணகி கண்ணகி தான், அவ தனியாள் தான், தனி தனித்துவத்தோடு வாழ்ந்தவள். அவளுடைய ஆளுமைக்கு இந்த உலகத்துல எந்த இலக்கியத்திலையும் ஆள் இல்லைன்னு நான் சொல்லுவேன். இப்ப யோசிச்சு பாருங்க, ஒப்பிட்டு பாருங்க, எத்தனை பேரோட போனாங்க. அனுமன் வந்து அசோகவனத்துல ஒரு அடையாளமாக கணையாழியை கொடுத்துட்டு ராமன் அனுப்பி வைத்தார். அவருடைய தூதன், ராம தூதன்னு சொல்றார். பேசி முடிச்சுட்டு கிளம்பும்போது நான் என்ன சொல்லட்டும் ராமனிடத்திலே, நான் சொல்வதற்கு ஏதாவது இருக்கிறதான்னு கேட்கும்போது சீதையை சொல்லுகின்றாள், வந்து என்னை கரம் பற்றிய வைகல்வாய். என்னை கை கைப்பிடிச்சாரே அன்றைக்கு முதலிரவில் என் கணவன் சொன்னான், என்ன சொன்னான்? இந்த இப்பிறவிக்கு இரு மாதரை சிந்தையாலும் தொடேன் என்று செவ்வரம் தந்த வார்த்தை திருச்செவி சாற்றுவாயின்னு சொன்னான். இன்னொரு பொண்ணை நான் மனசால கூட நினைக்க மாட்டேன்னு சொன்னார், அதை ஞாபகப்படுத்துன்னு சொல்றா. இங்க யோசிச்சு பாருங்க, பதிமூன்று ஆண்டு காலம் மாதவியோடு வாழ்ந்து விட்டு வந்த அந்த கணவனை இவ எப்படி யோசிச்சா? இறைவனிடத்தில் கூட குறை சொல்லணும்னு நினைக்கல, சோமகுண்டம் சூரியகுண்டம் வேண்டாம்னு நினைச்சா. அப்படியானவள் தன் கணவன் எப்பவரானா வரட்டுங்கிற நம்பிக்கையோடு இருந்தாள். ஆனாலும் கானகத்தில் இருந்தாலும் இவன் ராமன் மீது சீதைக்கு நம்பிக்கை இல்லை இல்லைங்க. இருந்திருந்தா சொல்லலாமா? சொல்வாளா? என்னைய தவிர வேற யாரையும் மனசுல நினைக்க மாட்டேன்னு சொல்லியிருந்தாரு, அதை ஞாபகப்படுத்துன்னு சொல்றாளே, இது ஆளுமையான்னு கேட்கிறேன். கணவன் மீது கூட நம்பிக்கை இல்லாதவள் எப்படி நீங்க அதை ஆளுமைன்னு எடுத்துக்க முடியும்? யோசிச்சு பாருங்க. இப்படி அவள் ஆளுமை இல்லாதவளாக, கொஞ்சம் கூட அதை பத்தி கவலையே படாதவளாக இருந்தாள். இன்னொரு விஷயம் நான் இங்க பேசணும். ஆளுமை என்பது ஒரு சந்தர்ப்பத்துக்கு தகுந்த மாதிரி புத்தி கூர்மையோடு செயல்படுவது தான் ஆளுமை. இப்போ நீங்க ஒரு விஷயத்தை நான் பார்க்குறேன். சீதை இருக்கிறா, இந்திரனுடைய மகன் ஜெயந்தன், அவன் வந்து இவள் மீது காமம் கொண்டு ஒரு காகம் வடிவம் எடுத்து தோல்ல உட்கார்ந்து கொண்டு கொங்கையை கொத்துகிறான், கொத்த வருகிறான். அப்ப போய் இவ சொல்றா, ஏன் இவ தட்டி விட்டுருக்கலாம், சரி இவனுடைய குணம் இப்படித்தான் என்று அவள் அந்த இடத்துல இவனுடைய இது அவனுடைய அறியாமை என்று அவள் நினைத்து தள்ளி இருக்கலாம். ஆனா ராமனிடத்தில் சொல்றா. உடனே அவர் என்ன பண்றாரு, ஒரு துரும்பை ஒரு அம்பாக எய்கிறார். போறான் போறான் போறான், ஏழு உலகமும் சுத்தி வர்றான். என் எப்பேற்பட்ட ஒரு சிக்கல்ல கொண்டு போய் நிறுத்துறான். அந்த இடத்துல எவ்வளவு அமைதியா செய்யலாம், செஞ்சிருக்கலாம், ஆளுமையோடு இருந்திருக்கலாம். அந்த ஆளுமை உங்களுடைய சீதைக்கு இல்லவே இல்லை. ஆனா கண்ணகியை நான் இந்த இடத்துல ஒரு இடத்துல சொல்றேன். பூம்புகார் அங்கேருந்து மதுரைக்கு போறாங்க. உறையூர் காட்டு, அந்த காட்டு வழியாக தான் போறாங்க. கவுந்தியடிகள் அழைத்து கொண்டு போகிறார். அந்த காட்டில், உறையூர் காட்டில் ஒரு வனத்தில் மரத்தடியில் ரெண்டு பேரும் கணவனும் மனைவியும் மகிழ்ச்சியாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த வழியா ஒரு ஆணும் பெண்ணும் தவறான பார்வை கொண்டவர்கள் ரெண்டு பேர் போறாங்க.
இவங்க ரெண்டு பேரும் சிரித்து பேசிகிட்டு இருக்கிறது அவங்களுக்கு உறுத்துது. கவுந்தியடிகள் கொஞ்சம் தொலைவில் உட்காந்துருக்குறாங்க. சின்னஞ்சிறுசுங்க பேசிக்கிட்டோம், கணவன் மனைவி பேசிக்கிட்டோம்னா கவுந்தியடிகள் நாகரிகமாக கொஞ்சம் ஓரத்தில் நிற்கிறாங்க, உட்காந்துருக்காங்க. இந்த இரண்டு பேரும் போய் கவுந்தியடிகள்கிட்ட யாரு அவங்களாம் யாரு அப்படின்னு கேட்கும்போது என் மக்கள் என்று கவுந்தியடிகள் சொல்லுவாங்க. என் மக்கள், என் பிள்ளைங்க அப்படின்னு. அப்பவும் அங்கே நக்கலாக சொல்லுவாங்க அந்த ரெண்டு பேரும், இந்த ஊரில் அண்ணனும் தங்கையும் கணவனும் மனைவியையும் போல வாழ்றதுக்கு ரைட்ஸ் இருக்குதா அப்படின்னு இன்னும் நக்கலாக சொல்லிவிட்டு போவாங்க. அப்போ கவுந்தியடிகளுக்கு கோபம் வந்துடும். என்ன சொல்லுவாங்க, முது நரி போல் இந்த காட்டில் அலைகன்னு சாபம் கொடுத்துருவாங்க. இளநரி போல்னு கூட சொல்லலைங்க, முது நரி போல, கிழட்டு நரி மாதிரி நீங்க ரெண்டு பேரும் போகட்டும்னு சாபம் கொடுப்பாங்க. இவங்க நரி ஊளையிடுற மாதிரி ஊளையிடுறாங்க. மனிதராக இருப்பவர்கள் நரியாக மாறி விடுகிறார்கள். அப்ப இந்த இடத்துல கண்ணகி சொல்லுகிறாள், என்ன சொல்றா தெரியுமா? அவங்க அப்படி தப்பா பேசுறாங்க அப்படின்னு சொன்னா அது அவர்களுடைய அறியாமை, அதை விட்டுறணுமா. நீங்க இப்படி ஒரு சாபம் கொடுத்துட்டீங்க, அந்த சாபம் நீங்குவதற்கான வழியை சொல்லுங்கள்னு சொல்றா. தன்னை பத்தியே தப்பா பேசின ஒருத்தருக்கு சாபம் நீங்கணும்னு போய் கேட்கிறா பாருங்க, இதுவும் மிகப்பெரிய ஆளுமை. இப்படியான ஆளுமை யாருக்குமே உங்களுடைய எதி இதிகாசத்துல இல்லவே இல்லை. அதுபோல இந்த இதை மட்டும் சொல்லி நான் நிறைவு செய்கின்றேன். பூம்புகார்ல இருந்து மதுரைக்கு போறாங்க. முப்பது கிலோமீட்டர் தூரம் நடந்து போறா கண்ணகி. ஒரு பூ கேட்டிருப்பாளுங்க, இளம் வயது தானே, ஒரு பூ கேட்டிருப்பாளா? இந்த பறவை எனக்கு வேணும்னு கேட்டிருப்பாளா? ஆனா ராமாயணத்துல உங்களுடைய சீதை என்ன பண்ணா, அயோத்தியை விட்டு ராமனோடு மர உரி தரித்து போகிறா. எதுக்கு போறா? தவம் செய்யறதுக்கு போறா. காட்டுல துறவியாக போகிறா. கம்பன் அழகா எழுதுவான், ஆழிசூழ் உலகம் எல்லாம் பரதனேயாள நீ போய் தாளிரும் சடைகள் தாங்கி தாங்கரும் தவம் மேற்கொண்டு பூலிவெங்கானம் நன்னி புண்ணிய துறைகள் ஆடி ஏழிரண்டாண்டில் வாவென்று இயம்பினான் அரசன்னு சொல்லுவான். மர உரி தரித்து போய் தவம் செய்யறேன் அப்படின்னு சொல்றா. நீ அப்படி போறியே, சூழல் தெரியுதாமா உனக்கு? நம்மளே துறவி வீடம் பூண்டு மர உரி தரித்து போறோம், உனக்கு அந்த இடத்துல விளையாடுறதுக்கு மான் தேவையா? அப்புறம் உனக்கு என்ன அங்கே புத்தி கூர்மை இருக்கு, என்ன ஆளுமை இருக்கு, எதுக்கு போனோன்னு கூட தெரியாம நீ போய்கிட்டு இருந்தேன்னா என்ன அர்த்தம்? அதே போல மகாபாரதத்துல சொல்லிருங்க தோழி, இதோ நிறைவு செய்கிறேன்.
வெற்றிச்செல்வி அவர்களே,
மகாபாரதத்துல
மான் கேட்டாங்கன்னு சொன்னீங்கல்ல, ராமன் சொல்லியிருக்கலாம், நீயே ஒரு பெருமான், உனக்கு எதுக்கு இனியொரு மான் அப்படின்னு.
ஆ கண்டிப்பா சொல்லி இருக்கலாம் தான், என்ன வேணா நீங்க சொல்லுங்க, இங்க ஆளுமையை பத்தி சொல்லுங்க, அதானே எங்களுக்கு முக்கியம். நீங்க என்ன மான பத்தி வேணாலும் பேசுங்க.
அதே போல் திரௌபதி பாருங்க, மகாபாரதத்தில் திரௌபதி வனவாசத்தில் இருக்கிறாங்க. பீமன்ட்ட கேட்குறா, என்ன கேட்குறா? சௌகந்திகா மலர் எனக்கு வேணும்னு கேட்குறா. அதுக்கு பீமன் பட்ட பாடு என்னை எவ்வளவு அரக்கிகளோடு அவன் போராடி இருப்பான். இப்படியெல்லாம் அதுவும் குபேர குலத்தில் தான் அது இருக்கும். அங்கே போயிட்டு அசுரர்களோடெல்லாம் அவன் போராடுறதுக்கு காரணமா இப்படி புத்தி கட்டத்தனமா பூவை கொடு மான கொடுன்னு கேட்டதெல்லாம் உங்களுடைய ஆளுமைன்னு நீங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. ஆனால் எல்லா சூழலிலும் அந்த சூழல் எப்படி இருக்கு, அதை எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணுறதுங்கிறது தெரிஞ்சது எங்களுடைய கண்ணகிக்கு மட்டும்தான். தனி ஒருத்தியாக போனால் இங்கே பல்லாயிரக்கணக்கானோர் போனாங்க சீதைக்கு. அதுவும் கணவன் இழந்த நிலையில் கூட அவள் தற்கொலைக்கு நிலை எண்ணவில்லை. ஆனால் இவள் கா மாதவி கொடியிலே தற்கொலைக்கு முயன்றாள். இப்படியெல்லாம் சொல்லி கொண்டு போகிற போது நிச்சயமாக கண்ணகியை போன்ற ஒரு ஆளுமை எந்த இல இலக்கியத்திலும் இதிகாசத்திலும் இல்லவே இல்லை என்பதை நான் உறுதியாக சொல்லுவேன். குண்டலகேசியை ஒரு நிமிடத்தில் சொல்லி நான் முடித்து விடுகின்றேன். குண்டலகேசி அது வந்து பௌத்தம் சார்ந்த ஒரு நூல் தான். இதில் வந்து என்னன்னா பௌத்த சமயத்தின் பெருமையை சொல்லுகின்ற ஒரு பெண்ணை பற்றிய கதை. ஒரு வணிககுல பெண் தான். இந்த கதை ரொம்ப சுவாரஸ்யமான கதை என்றாலும் நான் நேரம் கருதி மிக சுருக்கமாக சொல்றேன். அவ யாருன்னா ராஜகிருத நாட்டு அமைச்சரினுடைய மகள். அவ பேரு பத்திரை. அவங்க ஊர்ல கொலை குற்றம் செஞ்சு இல்லை திருட்டு பல பட்டம் கொடுத்து அவனை ஒரு இளம் வயது மக ஒரு பையன் அவனை கூட்டிகிட்டு போகிறாங்க இவங்க வீட்டு தெருவழியா. எதுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்கன்னா கொலை களத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அவன் செய்த குற்றத்துக்காக அவன் கொலை உள்ள கொலை உண்ட போகிறான். அப்போ இவன் மீது இவளுக்கு காதல் வருகிறது. யோசிச்சு பாருங்க. அப்பா கிட்ட சொல்றா, இப்போ கூட இன்றைக்கும் நம்ம நாட்டில் விரும்பி அவனை திருமணம் செய்து கொள்கின்ற நிலை வருகின்ற பொழுது கொலைகள் நடக்கின்றன. பெத்தவங்களே கொலை பண்றாங்க. ஆனால் அன்னைக்கு அவங்க அப்பா கிட்ட கேட்குற அமைச்சர் அவர், அப்பா எனக்கு அந்த பையனை பிடிச்சிருக்கு. எம்மா அவன் ஒரு திருடம்மா, கொலை குற்றம் செய்யப்பட்டிருக்கிறான், கொலை செய்ய போறாங்கம்மா அவனை. இல்லை எனக்கு அவன் தான் வேணும், அவனை எனக்கு திருமணம் பண்ணி வைங்க கேட்குறாளே. அந்த காலத்தில் அன்னைக்கு அந்த பெண் அவளுக்குன்னு தனக்கான உரிமையை அவளால் கேட்க முடியுது. உடனே அவங்க அப்பா அங்கேருந்து அவரை அழைத்து கொண்டு வந்து மன்னனிடத்துல சொல்லி என்னெல்லாம் கட்ட வேண்டியமோ கட் கேட்டதெல்லாம் கட்டி கூட்டிகிட்டு வந்து பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வைப்பார். மகிழ்ச்சியாக இருப்பாங்க. ஆனால் அவன் ஒரு கள்வன் தானே. இருவரும் பேசி கொண்டிருக்கின்ற பொழுது சாதாரணமாக சொல்லுவா, என்ன இருந்தாலும் நீ ஒரு திருடன் தானே அப்படின்னு அவ சொல்வா. அவன் மனசுக்குள்ளே அது ஒரு மாதிரி சுற்றிக்கிட்டே இருக்கும். ஒரு வாரம் கழித்து என்ன பண்ணுவான், ஒரு வாரம் அதே தான் நினைக்கிறான். ஆனால் இவ சாதாரணமாக சொல்லிட்டு அவன் அடுத்த வேலைக்கு போயிடுறான். அவன் சொல்லுவான், நீ வா, நம்ம குலதெய்வம் கோயில் மலை மேலே இருக்குது, அங்கே போய் நம்ம குலதெய்வத்தை கும்பிட்டுட்டு வரலாம் அப்படிமா. எல்லா நகையும் எடுத்து போட்டுக்கோ அப்படின்னு. அவளும் சந்தோஷமாக எடுத்து போட்டுட்டு போவா. நீங்கள் கூட அந்த ஏற்காட்டில் அந்த ஒரு இடம் இருக்குது, வாராய் நீ வாராயின்னு ஒரு பாட்டு இருக்கும், பழைய காலத்து பாட்டு.
பாடுங்க.
செல்வி, உங்களை இரண்டு
இல்லை இல்லை பாவம், அப்புறம் எல்லாரும் ஓடிடுவாங்க, நான் பாடுறது முக்கியம் இல்லை. அப்போ என்ன பண்ணுறா, மலைக்கு போகிறான். போய் கொலை பண்ணும்போது சொல்கிறான், உன்னை இங்கே இருந்து கீழே தள்ளி விட்டு கொலை பண்ணுறதுக்கு தான் நான் அவனை கூட்டிக்கிட்டே வந்தேன். என்னை என்ன இருந்தாலும் திருடன் சொன்னேல, நீ திருடன் திருடன் சொன்னது ஒரு தப்புங்களா நான் கேட்குறேன், என்னை திருடன் சொன்னேல அப்படின்னு. இவன் அந்த இடத்துல அந்த செகண்ட் அவள் சுதாரிச்சுக்கிறா, அவளுடைய ஆளுமை அந்த இடத்துல இருக்கு. அவள் சொல்லுவா, சரி நீ என்னை கொன்று ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏன் நான் வந்து உன்னைய மூணு தடவை சுற்றி வந்து உன் காலை தொட்டு கும்பிட்டுருக்கிறேன், அப்புறமா நீ கொலை பண்ணுன்னு சொல்லுவா. சரின்னு சொல்லிடுவான். மொதல் சுற்று, ரெண்டாவது சுற்று, மூணாவது சுற்று காலை தொட்டு பிடிச்சி கீழே தள்ளி விட்டுருவான். இந்த ஆளுமையை யோசிச்சு பாருங்க. ஏங்க தன்னை கொல்ல போறான்னு தெரிஞ்சு போச்சு. எப்படி விரும்பி ஒரு க கள்வனை கணவனாக அவ ஏற்றிருப்பா, கடைசியில் அவனை கீழே தள்ளி விட்டு கொலை பண்ணிடுவா. இந்த இடத்தில் நீங்க யோசிச்சு பாருங்க, அவளுடைய ஆளுமை என்பது அந்த இடத்தில் அவள் எடுத்த முடிவு மிகச் சரியான முடிவுன்னு நான் சொல்லுவேன். இப்படி எங்களுடைய இதிகாசங்களில் நீங்கள் சொல்லுவதை விட எங்களுடைய காப்பியங்களில் ஆளுமை திறன் அப்பி இருக்கிறது என்று சொல்லி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
மிக மிக சிறந்த ஒரு உரையை வழங்கியிருக்கிறார். ஆழங்கால் பட்ட அவருடைய படிப்பறிவு வெளிப்பட்டது. திருடன் திருடன் சொல்லாம எப்படி சொல்லுவாங்க என்று கேட்டார்.